ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. சாசனாது சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுகின்றோம். இதனுடைய அர்த்தம் என்ன? எது ஒரு விஷயத்தை நமக்கு விதிக்கிறதோ அது சாஸ்திரம். சாசனாது இத்தை செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், இன்ன காலத்திலே செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையோ. லௌகிகமாக நம்ம பேசுகிற போது rules and regulations, norms to be adhered அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சில விஷயங்கள் சில நிறுவனங்களில் நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னென்ன விஷயத்தை நீ இப்படி இப்படி நடக்க வேணும், இப்படித்தான் இருக்கணும், வேறு எப்படி இருக்க முடியாது அப்படின்னு அதுவே ஒரு பாலிசி இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையோ. அப்போ இது வந்து ஒரு நிறுவனத்திலே இருந்தால் அது நமக்கு இவ்வளவு விதி விதிக்கிறது. சாஸ்திரம் அப்படிங்கிறது மனு தர்ம சாஸ்திரம் அப்படின்னு சொல்றது மனு அப்படிங்கிறவர் தானும் கொடுத்ததான விதிமுறைகள், இப்படி இப்படி நடக்க வேணும். ஒருத்தன், ஒரு பிள்ளை, ஒரு பெண், ஒரு பர்த்தா, ஒரு பத்னி அப்படின்னு சொன்னால் இவர் இவர்களெல்லாம் இப்படி இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நியமம் நமக்கு ஒரு நியமனத்தை விதிக்கிறது, சொல்லுகிறது, இத்தை செய் அப்படின்னு சொல்லுது. அதே போல் ஒரு பிள்ளை, மகன், ஒரு தாயார் தோப்பனார் இருக்கான், அவனுக்கு ஒரு பிள்ளை இருக்கான். அந்த பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகிறது தர்மசாஸ்திரம். அது மூன்று விஷயங்களை நமக்கு விதிக்கிறது. அதாவது பிள்ளைக்கு பிரத்யப்தம் பூரிபோஜனாது கயாயாம் பிண்டப்பிரதானஞ்ச ஜீவதோ வாக்கியகரணாத் அப்படின்னு மூன்று விஷயங்களை சொல்லுகிறது. பிள்ளை அப்படின்னு சொல்கிறவன் எப்படி இருக்கணும்? அப்போ அந்த நாள்லெல்லாம் நிறைய குழந்தைகள் இருக்கும், பத்து குழந்தைகள் பன்னெண்டு குழந்தைகள் இருக்கும். அந்த தாயார் தோப்பனாருக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, அவர்களெல்லாம் ஏதோ லௌகிக வாழ்க்கை வாழ்ந்து இங்கே போனேன், அங்கே வேலைக்கு போனேன், இங்கே வேலைக்கு போனேன், இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வேதம்னா வேதம், புரோகிதம்னா புரோகிதம், பெருமாளுக்கு கைங்கரியம், அர்ச்ச கைங்கரியம்னா அர்ச்ச கைங்கரியம், அவ்வளோதான். உழவு தொழில் பார்க்குறவா உழவு தொழில் பார்க்குறா, தச்சு வேலை பார்க்குறவா தச்சு வேலை பார்க்குறா, அதாவது வஸ்திரங்களை துவைத்து கொடுக்கக்கூடியவர்கள் அந்த தொழிலை பார்க்குறா. அந்த நாளில் எல்லாம் எல்லாமே அந்த அவர்களுடைய தொழில் வாரியாகத்தான் இருந்தது.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக என்ன சொல்கிறோம்? அதாவது உபனிஷத் வாக்கியம் சொல்லுகிற போதே பிராமணோஸ்ய முகமாசீது பாகூராஜன்ய கிருதா ஊரு ததஸ்ய யத்வைஷ்யா பத்மியாகம் சூத்ரோ அஜாயதன்னு ஒரு வாக்கியத்தை சொல்லுகிறது. பிராமணோஸ்ய முகமாசீது, எம்பெருமானுடைய திருமுகமண்டலத்திலிருந்து அப்படின்னு அவனுடைய உற்பத்தி, அவன் அப்படி பிறந்தான் அப்படின்னா அவன் முகத்தில் இருக்க முகம்னு சொன்னால் தனியாக வாயின்னு சொல்கிற அந்த வாய் கொண்டு தானே அவன் பேதத்தை சொல்ல வேண்டும், அதற்காக அங்கிருந்து பிறந்தான்னு சொல்லுவார்கள். அப்போ பிராமணோஸ்ய முகமாசீது பாகூராஜன்ய கிருதா அப்படின்னு தோள், பாகு அப்படின்னு சொல்லப்படுகிற தோல் வலிமையாலே அவன் என்ன பண்ணணும், நிறையா அங்கங்கே இடத்துக்கு சென்று தன்னுடைய தோல் வலிமையாலே சண்டையிட்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய நல்ல இடங்களை எல்லாம் ஏற்பாடு செய்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு பாகூராஜன்ய கிருதா ஊரூததஸ்ய யத்வைஷ்யா. வைஷ்யர்கள் அவர்கள் எதற்கு எப்படி எங்கு பிறந்தார்கள் அப்படின்னா பெருமானுடைய இந்த இடுப்பு பாகத்திலிருந்து தோன்றி அவர் அப்படின்னா அவர்கள் அமர்ந்து கொண்டு வியாபாரங்களை பண்ணி வியாபார விருத்தி பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பிறந்தார்கள். பிராமண க்ஷத்ரிய வைஷ்ய தாச அப்படின்னு சொல்ல இல்லையோ. அப்போ பாகூராஜன்ய கிருதா உருததஸ்ய யத்வைஷ்யா பத்மியாகம் சூத்ரோ அஜாயதான்னு அவர்கள் எங்கிருந்து அப்படின்னா பெருமானுடைய திருவடியிலிருந்து அவதரித்தவர்கள், அவா உழவு தொழிலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி உபனிஷத் வாக்கியம் சொல்லுகின்றது. இப்போ இந்த பையன்கிறவன் என்ன பண்ணணும், இந்த மகன் அப்படிங்கிறவன் என்ன பண்ணணும், மகன் தந்தை காற்றும் உதவி அப்படின்னு சொல்கிற அளவு அந்த பையன் எப்படி இருக்கணும், அந்த மகனானவன் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா மூன்று காரியங்கள். ஒன்று பிரத்யப்தம் பூரி போஜனாது கயாயாம் பிண்டப்பிரதானஞ்ச ஜீவதோ வாக்கியகரணாதுன்னு மூணு வாக்கியத்தை சொல்லுகிறது. இதில் இருந்தோம் நிறைய குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளில் முன்ன நாளில் நிறைய குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளில் ஏதாவது ஒரு குழந்தையாவது அது எங்கே போகிறதான் பிரத்யப்தம் பூரி போஜனாதுன்னா அவர்கள் அந்த பிள்ளையினுடைய தாயார் தோப்பனார் மரித்த பிற்பாடு, அவர்கள் இந்த உலக விட்டு நீங்கின பிற்பாடு பிரத்யப்தம் பூரி போஜனா அவன் என்ன பண்ணணுமா, வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடியதான திதியை செய்ய வேண்டும். அவர்களுக்கு இடக்கூடியதான திவசம் அப்படின்னு சொல்ல முடியும், திருவத்தியனம் அப்படின்னு சொல்ல முடியும், ஸ்ரார்த்தம் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த திதியிலே வருஷா வருஷம் அவர்கள் தாயார் தோப்பனார் போன பிற்பாடு பிரத்யப்தம் புரிபோஜனாத் வருஷ வருஷம் என்ன பண்ணணும், அவர்களுக்கு திதி திதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது முடிஞ்ச உடனே அடுத்த நாள் ததியாராதனம் செய்ய வேண்டும். இதெல்லாம் வழக்கத்தில் இருந்தது முன்னாடி. இப்போ நம்ம சொன்னோம்னா இது ஏதோ புதுசாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும். புதுசெல்லாம் இல்லை, பழசு தான். அப்போ வருஷா வருஷம் பண்ணுற காரியத்தை பண்ணணும். அதுக்கு அடுத்த நாள் ததியாராதன கைங்கரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது முதல்ல. கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச, இவன் வாழ்க்கையில் கீழே சொன்ன இல்லையோ, நிறைய குழந்தை இருந்தால் ஒரு குழந்தையாவது கயைக்கு போகாதா அப்படிங்கிறதுக்காக அவர்கள் கயாசிரார்த்தம் அக்ஷயவட்டம் அக்ஷயவடம்னு சொல்லுகிறார்கள். அங்கே போய் இந்த கயை அப்படிங்கிறதே புண்ணியமான க்ஷேத்திரம், பிதற்களுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த இடத்துல போய் அந்த பிதற்களுக்கு, பிதற்களுக்கு மட்டும் இல்லை, பிதற்களுக்கு முன்னோர்களுக்கு எல்லாருக்கும் ஆறாறு இட்ட இஷ்டமாக ஆறெல்லாம் இருக்காளோ அங்கே போனாலே அவளே சொல்லுவா, ஆறெல்லாம் உங்களுக்கு செய்யணும்னு சொல்கிறீங்களோ, உங்கள் உங்கள் குடும்பத்தில் ஆறான்னு எப்படியாவது எங்கேயாவது போயிருக்கலாம், இங்கே போயிருக்கலாம், அங்கே போயிருக்கலாம், யாருக்கெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பேரையும் சொல்லுங்க பாபா. அப்போ கயாயாம் பிண்ட பிரதானம் சொன்னால் கயைக்கு போய் வ ஆயுஷில் ஒரு தடவையாவது கயைக்கு போய் கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச அங்கே போய் பிண்ட பிரதானம் பண்ண வேண்டும். பெரியோர்களுக்கு, நம்ம குடும்பத்தவர்களுக்கு, பித்ருக்களுக்கு, பந்துக்களுக்கு ஆறாக இருந்தாலும், மித்திரர்களுக்கு ஆறு இருந்தாலும் அவர்களுக்கு நாம் செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா அங்கே போய் அத்தை செய்யலாம். அக்ஷயவடத்தில் இருந்து அங்கே தீர்த்தமாடி விட்டு அதுக்கப்புறமா அக்ஷயவடத்துக்கு அங்கே வந்து எல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுது கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச. அதை செய்யணும். ஆனால் அதில் ஒரு மாறுபட்ட கருத்து லோகத்தில் உண்டு. ஏன்னா அங்கே போய் கயையில் போய் பிண்ட பிரதானம் பண்ணிட்டு வந்த பிற்பாடு இனிமே சிரார்த்தமே பண்ண வேண்டான்னு நினைப்பது தவறு. ஆனால் வருஷா வருஷம் அதை வருஷ வருஷம் அவர்கள் பெரியவர்களுக்கு பண்ணக்கூடிய திதியை அவசியமாக பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அவர்கள் இருக்கிற வரைக்கும், அந்த பிள்ளை இருக்கிற வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கணும். கயைக்கு போயிட்டு வந்துட்டேன் அதனால் எல்லாத்தையும் ஒரே ஒட்டுக்க கொடுத்துட்டேன்னு சொல்ல முடியாது. ஒரே வேளைக்கு நம்ம ஆயுசுக்கு இனிமேல் நான் இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்றேன்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லையோ. இப்போ அது வருஷா வருஷம் பண்ண வேண்டிய கைங்கரியத்தை அவசியம் பண்ணணும். கயைக்கு போய் ஆயுசில் ஒரு முறையாவது அங்கே சென்று அத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு தனித்தனியாக விதிக்கிறது சாஸ்திரம். அப்போ பிரத்யப்தம் புரிபோஜனாது கயாயாம் பிண்ட பிரதானஞ்ச. சரி, இதெல்லாம் போனதுக்கப்புறம் தான் சொல்கிறது. தாயார் தோப்பனாருக்கெல்லாம் அவர்கள் காலம் ஆன பிற்பாடு சொல்லுகின்றதே, இருக்கிற போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஜீவதோ வாக்கியகரணாத், அவர்கள் வாழ்கிற போது அவர்கள் சொல்லுவதை இந்த பிள்ளை கேட்கணும். அதுதானே சொல்லணும். அவர்கள் சொல்லுவதை இந்த பிள்ளையானவன் கேட்க வேண்டும். அவர்கள் எப்பொழுதும் நல்லது தான் சொல்ல போகிறா. அவர்கள் சொல்லுவதை இந்த பிள்ளை கேட்டு அவர்கள் சொல்படி இவன் நடக்க வேணும். அப்போ ஜீவதோ வாக்கியகரணாதுங்கிறது மூன்று விஷயங்களை திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். பிரத்யப்தம் பூரிபோஜனாது கயாயாம் பிண்டப்பிரதானஞ்ச ஜீவதோ வாக்கியகரணாது அப்படின்னு மூன்று விஷயங்களை ஒரு பிள்ளையானவன், ஒரு தாயார் தோப்பனாருக்கு பிள்ளையாக பிறந்தவன் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன அப்படிங்கிறத தர்மசாஸ்திரம் நமக்கு விதித்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுவோமாக.